எங்கள் அன்பின் தேவனே ஸ்தோத்திரம் இந்த புதிய நாளை காண எங்கள் நாட்களில் ஒரு நாளை நன்றி செலுத்துகிறோம் இந்த எங்களுக்கு நாளாக அமைய கிருபை செய்யும் காலை முதல் இரவு வரை உம்முடைய கரம் எங்கள் மேலிருந்து எங்களை வழிநடத்தும்படியாக உம்மை துதிக்கிறோம் நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் ஆசிர்வதியும் போக்கையும் வரத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜபம் கேளும் எங்கள் நல்ல தேவனே ஆமே ും മരവാതെ പേതാതിരുക്ക ഉന്ന കുറുണ്ട് മകളെ